அப்படித்தான் புதிய உடன்படிக்கைங்கிறது உள்ளுக்குள்ளே அந்த அனாயிட்டிங் இருக்கும். அது நம்மளை உருக்காது, நம்மளை காலி பண்ணாது. நம்ம வாழ்ந்திருக்கு. அதுதான் வேதம் சொல்லுது, நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று இயேசு சொன்னார். கையத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசுவை போல வாழணும் சார், வாழணும். ஏசப்பா போல வாழணும். உங்களுக்கு ஏசப்பா தான் புகழ்ச்சி. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? அவர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நீங்க போற ரூட்ல போயிட்டே இருங்க, உங்களை ஊரே புகழ்ற மாதிரி ஆக்கிடுவார். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டார். ஆமேன். விளக்கு கொளுத்தி விளக்கு தண்டின் மேல வைப்பாங்களாம், கட்டில் கடியில வைக்க மாட்டாங்களாம். ஆமா, எப்படி விளக்கு தண்டு மேல வைப்பாங்களாம்? ஏன்? அது வெளிச்சம் கொடுக்கணும், அதுக்காகத்தான். ஆமேன். ஆமா, அவர் தான் நம்முடைய விளக்கை ஏத் ஏத்தணுமா? ஏத்திட்டாரா? ஏத்திட்டாரு. எப்ப ஏசப்பான்னு அவர்கிட்ட வந்தீங்களோ விளக்கை ஏத்திட்டாரு. பிரகாசம் அடியும். முதல்ல பாத்துருக்கீங்களா, விளக்கு கொளுத்த உடனே முதல்ல அப்படி லைட்டா இருக்கும். நம்ம ஆமா, நமக்கு தேவையான நேரம் டிம்மா எரியும். பார்த்துருக்கீங்களா? ஆமா, படுக்க போகிற நேரம் பளிச்சுன்னு எரியும். ஆமா, அதோடைய வேலையாக தான் அது இருக்க இருக்க இருக்கு. நீதிமானுடைய வெளிச்சம் ஆமா நண்பகல் சூரியனை போல அதிகம் அதிகமா பிரகாசிக்குமா. அப்படித்தான். ஆமா, உங்க விளக்கை ஆமா அவர் அப்படி ஏத்துறார். எனது விளக்கை எரிய செய்தீர், இரவை பகலாக்கினீர், எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய் என் ஜீவன் உள்ளவரை. சொல்லுங்க, எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய் என் ஜீவன் உள்ளவரை, எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய் என் ஜீவன் உள்ளவரை, எரிந்து கொண்டே இருப்பேன். நம்ம ஆட்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. பழைய ஆட்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? கிறிஸ்துவ வாழ்க்கை, ஒரு ஊழியக்காரன் அப்படின்னா, ஒரு ஆண்டவருடைய பிள்ளைன்னா மெழுகுத்திரி. ஆ ஆமா, அது தன்னை அப்படியே கரைச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், தான் அப்படியே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலன்றீங்களா? கொடுத்து வச்ச ஆட்கள் இப்படிதான் சொல்லுவாங்க. ஊழியக்காரங்களை பற்றி அப்படி சொல்லுவாங்க. ஆமா, ஆ ஏன்னா ஏசப்பா அப்படிதான் இருந்தார், அதை நமக்கு சொல்லுவாங்க. அவர் அப்படி இருந்ததே நம்மளை, ஆமா, நான் அவர் மெழுகுத்திரியா இருந்ததே நம்மளை டியூப்லைட்டாக மாட்டணும் மாற்றணும்னு. சரிங்களா? பிரைட்டான நல்லா புரிஞ்சுவாங்க. இது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற வெளிப்பாடு. சொல்லுங்க, அந்த அது ஏன் என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த காலத்தில் அவங்க மெழுகுத்திரியில தான் படித்தாங்க. அப்படி அந்த காலத்துல மெழுகுத்திரியே பார்த்து வளர்ந்ததுனால அவங்களுடைய வெளிப்பாடு அவ்வளோதான். இப்போ நம்ம காலத்துல நான் சொல்றேன், மெழுகுத்திரி கிடையாது. அது பழைய பழைய ஆட்கள், பழைய உடன்படிக்கை, தன்னையே அப்படி உருக்கி. ஆமா, இங்க நல்லா புரிஞ்சுவாங்க. இப்போ ஒரு லைட் இருக்கு, டியூப் லைட்டு. ஆமா, அது நீங்க போட்டுட்டு எத்தனை மணிக்கு ஒரு நாள் அது எரியட்டும், அதை போய் தொட்டு பார்க்கலாம், அது ஹீட்டே ஆகாது. கையை தட்டி தெரியுமா? ஆமா, இப்ப இருக்கிற டியூப் லைட் புது மாடல் பார்த்துருக்கீங்களா? ஹீட்டே ஆகாது. முன்னாடி இருக்கிறது கரையும் உருகும், அப்புறம் உருகாது வெடிக்கும், ரொம்ப ஹீட் ஆகும். ஆனா இப்போ ஒரு டியூப் லைட் இருக்கு, இப்போ இருக்கு புது, இப்போ புது மாடல் எல்இடி அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கூலிங்காவே இருக்கும். புரியுதுங்களா? சொல்லுங்க, கொஞ்சம் கூட ஹீட்டு அதை தாக்காது, உள்ளுக்குள்ளேயே இருக்கும். அப்படித்தான் புதிய உடன்படிக்கைங்கிறது உள்ளுக்குள்ளேயே அந்த அனாயிட்டிங் இருக்கும். அது நம்மளை உருக்காது, நம்மளை காலி பண்ணாது, நம்ம வாழ்ந்திருக்கு. அதுதான் வேதம் சொல்லுது, நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று இயேசு சொன்னார். கையை தட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசுவை போல வாழணும் சார், வாழணும். ஆமா, சாகிறது இல்ல, ஏசப்பா போல வாழணும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதுதான் அழைப்பே, அதுதான் புதிய உடன்படிக்கை ஊழியமே. ஆமேன். உருகிறது கிடையாது, கரைகிறது கிடையாது. ஆமேன். சொல்லுங்க, எரிந்து கொண்டே இருப்பேன். ஃபாதருக்கு கையை தட்டி, ஃபாதர் அங்கந்தான் வந்தாப்புல, மெழுகுத்திரியெல்லாம் பார்த்து வந்த மனுஷன்தான். ஆனா தெளிவா ஆவியானவர் வெளிப்படுத்தி சொல்லிட்டா, தம்பி மெழுகுத்திரி உருகிறது கரைகிறதெல்லாம் எழுதுறாத. ஆமா, நீ எப்படி எழுதணும் அப்படின்னா, எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய். கையை தட்டி அந்த மனுஷன் என்ன தேவன் வெளிப்படுத்தினாரோ, ஆமா தம்பி பெருக்மான்சு, ஆமா இப்படித்தான்பா நீ எழுதணும், நீ அதை பார்த்து மெழுகுத்திரியை பார்த்து உருகணும் கரகணும்னு எழுதிடாத அப்படின்னு எரிந்து கொண்டே இருப்பேன்னு சொல்லுனார். அவர் அப்படியே தைரியமா எழுதி போட்டார் பாருங்க பாட்டு. மனுஷன் இன்ன வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறார். கையை தட்டி இன்ன வரைக்கும் உயிரோடு இருந்து கர்த்தருடைய கனமான ஊழியத்தை செய்கிறார். ஆமென். நீங்க என்ன பேசுறீங்களோ அதான் நடக்கும். தேவன் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துறாரு அந்த வெளிப்பாடு தான் உங்க வாழ்க்கை. ஆமென். ஆமா, thank you daddy. சொல்லுங்க ஆமென். எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் உள்ளவரை எரிந்து கொண்டே இருப்பேன்.